Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில யாருக்கெல்லாம் லவ் சக்சஸ் ஆகும் அல்லது லவ் அஃபேர் ஏற்படும் அப்படிங்கிறத தான் மெயினாக பார்க்கணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் இது வரைக்கும் கும்பராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கிறவர் இப்ப கோச்சாரத்துல மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுலேயும் அவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு மீன ராசி ராசியில பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரெண்டரை வருஷம். ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை அவர் மீன ராசிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் மட்டும்தான் சஞ்சாரம் பண்றார். கிட்டத்தட்ட சுமார் ஒரு இருபத்தி ஆறு மாதங்கள் மட்டுமே அங்க இருக்கார். இங்க மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் இந்த இருபத்தி ஆறு மாசம் சஞ்சாரம் பண்ண போறார். அப்ப எந்தெந்த ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் அவர் காதல் விஷயத்தை உண்டு பண்ணுவார், அந்த லவ் நமக்கு எப்படி இருக்கும், சக்சஸ் ஆகுமா அல்லது பிரேக்கப் ஆகுமா, யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு டெம்டேஷனை உருவாக்குவார் சனி பகவான், இதெல்லாம் தான் இப்ப பார்க்க போறோம். இங்க இந்த காதல் விஷயங்கள் யாருக்கெல்லாம் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அது லவ் சக்சஸ் ஆகும், அந்த மேரேஜில் முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது மட்டுமல்ல, இது ஃபர்ஸ்ட் லவ் அஃபேர் திருமணம் இதுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் லைஃப்ல லவ் அஃபேர்ல இருக்கிறீங்க உங்களுக்கு சக்சஸ் ஆகுது அல்லது செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம இப்போ பார்க்குறோம். எப்பயுமே காதலுக்கு உரிய கிரகம்னு எடுத்துக்கிட்டா சுக்கிர பகவான், அதுக்கப்புறம் சனி பகவான். காதல் தான் நம்ம எல்லாரையும் அந்த வார்த்தையை கேட்டாலே நம்மளே அறியாத ஆண் பெண் உலகத்துல யாராக இருந்தாலும் மகிழ்ச்சி சந்தோஷம் கண்டிப்பா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல அந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த காதல் யாருக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸா இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறோம். இங்க வந்து பன்னிரெண்டு ராசில யாருக்கெல்லாம் அஃபேர் இருக்கும், அஃபேர் சக்சஸ் ஆகும் அல்லது பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆகும், இதை மட்டும்தான் பார்க்குறோம். யாருக்கெல்லாம் லவ் அஃபேர் இல்லை இல்லை சக்சஸ் ஆகாது அப்படிங்கிறத பார்க்கல. வாழ்க்கையில எப்பயுமே நம்ம மகிழ்ச்சியை மட்டுமே பார்ப்போம். இங்க பன்னிரெண்டு ராசில யாருக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்க்குறோம்.
அதுல யாரெல்லாம் விட்டு போயிருக்கோ, இந்த ராசியில விட்டு போயிருக்கோ, எங்களுக்கெல்லாம் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னா யாரும் ஒரி பண்ணாதீங்க. இங்கே இது ஜெனரல் ப்ரெடிக்ஷன் மட்டும்தான். சனி பகவானுடைய தொடர்பு யாருக்கெல்லாம் இந்த அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ, சனினாலே நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, apart from caste and religion அர்த்தம். ஸோ அது காதலுக்கு அதுதான் முக்கியம். அப்படி பார்க்கிற போது பனிரெண்டு ராசியில பிறந்த நீங்க, குறிப்பா நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது வரைக்கும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு உங்க கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார் சனி பகவான். நான்காம் இடம்னாலே அது பாருங்க, எண்ணம் சிந்தனையே உங்களுக்கு லைஃப்ல வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒருவேளை அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் அதுல நிறைய பிரேக், நிறைய தடைகள், ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது பிரேக்கப் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனை இருந்தது. அந்த நிலைமைகள் அத்தனையும் மாறி உங்களை அறியாத இனம் தெரியாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு அல்லது உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் விருச்சக ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா நடக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு லவ் சக்சஸ் மட்டுமல்ல, உங்களுடைய காதல் திருமணத்துல முடிஞ்சு நல்லதொரு வாழ்க்கை குடும்பம் அமைவதற்கான சூழ்நிலைகளையும் சனி பகவான் கோச்சாரத்துல உங்களுக்கு செய்யறதுக்கு தயாரா இருக்கார். ஒருவேளை கடந்த காலங்களில் உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆயிருந்தா கூட இப்ப மறுபடியும் ரீயூனியன் ஆகி நீங்க திருமணம் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள், யாரெல்லாம் பிரேக்கப் ஆயிருச்சோ, யாரெல்லாம் செப்பரேஷன்ல இருந்தீங்களோ, பிரிவா இருந்தீங்களோ, நீங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு அது அத்தனையும் விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் செய்வார். கடந்த காலங்கள்லாம் நான் கணவன் மனைவி நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம், நீங்க நாங்க மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக இந்த காதல் திருமணம் பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு, இரண்டாவது காதல் இரண்டாவது திருமணம், அதெல்லாம் தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள். அடுத்தபடியாக நீங்க ரிஷப ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா சனி பகவான் கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இப்ப சஞ்சாரம் பண்ற. பதினோராம் இடம் அப்படின்னாலே ஆசை அபிலாசை பூர்த்தியாவது. உங்க லைஃப்ல உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே காதல்னு அர்த்தம், அஃபயர்னு அர்த்தம், லவ்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எட்டாம் இடம் அதுல நிறைய ஸ்ட்ரகிள் போராட்டம் இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்க உங்களுடைய மகிழ்ச்சியான மன வாழ்க்கையை தேடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை லைஃப்ல வச்சிருக்கீங்களோ உங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
நீங்க மீன ராசியில பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கும் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு அல்லது லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. மீன ராசி, நான் ஏழரை சனியில இருக்கேன், அதுலேயும் நான் ஜென்ம சனியில இருக்கேன், அதை பத்தி யோசிக்கிறது கூட நேரம் இல்லை, ஆனா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். ஆக ஜென்ம சனியில இருக்கிறவங்க யாரும் லவ் அஃபயர் இருக்கக்கூடாது, காதல் வயப்படக்கூடாதுன்னு கண்டிஷன் ஒண்ணும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சி சந்தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள். சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் இடம் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன வாழ்க்கை அல்லது காதல் அல்லது திருமணம் இதையெல்லாம் சொல்லுவது. அது மட்டுமல்ல, சனி மீன ராசியில திரும்ப உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். மூன்றாம் இடம் பார்வை. ஸோ யாரெல்லாம் நீங்க உங்க பார்வையாலும் மூன்றாம் இடம் எண்ணம், உங்களுடைய எண்ணங்களாலும் பார்வையாலும் சொல்லாலும் செயலாலும் யாரெல்லாம் நீங்க அஃபேர்ல இருக்கீங்களோ கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு, காதல் வயப்படுவதற்கான சூழ்நிலைகள், அது திருமணத்தில் முடிவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியாக நீங்க கும்ப ராசியில பிறந்திருந்தீங்கன்னா கோச்சாரத்துல உங்களுடைய ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்க ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்களுடைய ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் கும்பராசியில பிறந்த உங்களுக்கெல்லாம் ஆக ஜென்ம சனியாக இருந்தார், ஏழரை சனியில இருந்தவர் இப்ப உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ரெண்டாம் இடம் குடும்பம்னு அர்த்தம். ஆக சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தங்களை குடும்பத்துல மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவார். அது மட்டுமல்ல, சனி தொடர்பு கொண்டாலே லைஃப்ல நம்முடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது லைஃப்ல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த சனி பகவான் உங்களுடைய ஆஹ் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்வையிடுகிறார். பதினோராம் இடம் ஆசைகள் பூர்த்தியாவது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியாக நீங்க சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கார். இது வரைக்கும் கண்ட சனியா இருந்த சனி பகவான் இப்ப அஷ்டம சனிக்கு மாறிடுறார். அப்படி இருக்கும்போது இதை பத்தி யோசிக்கிறதுக்கோ சிந்திப்பதற்கோ செயலாற்றம் பண்ணுவதற்கோ காதல் வயப்படுவதற்கோ வாழ்க்கையில ஏது நேரம் அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. இதற்கும் காதலுக்கும் வாழ்க்கையில பிரச்சனைக்கும் சம்பந்தமே கிடையாது. சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருந்தால் கூட உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் ரெண்டாம் இடம் குடும்பம், ஐந்தாம் இடம் காதல். ஸோ உங்களுடைய சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய லவ் சின்ன சின்ன எட்டுல தடைகள் இருந்தால் கூட ரெண்டு குடும்பம் ஏதோ ஒரு விதத்துல அந்த லவ் பிரேக்கப் ஏற்பட்டால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது குடும்பத்தை அமைப்பதற்கான சூழ்நிலைகள். என்ன, சனி பகவான் உங்களுடைய சிம்மராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார்.
ஆக பத்தாம் இடம் உங்களுடைய காதலால் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும் அல்லது உயரும். ஆக சிம்மராசியில பிறந்த உங்களுக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மிதுன ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் சனி பகவான் இப்ப கோச்சாரத்துல. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வையிட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ ஏழாம் இடம் ஒரு பக்கம் திருமணம், இன்னொரு பக்கம் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு, ரெண்டையுமே கலந்து கொடுத்துட்டு இருக்கார். எப்ப வாழ்க்கையில நமக்கு சுக்கிரன் காதலும், அதே மாதிரி சனி பகவானும் காதலுக்கான ஒரு கிரகம். ஏன்னா நமக்கு ஜோடியாக்ல அவருக்கு தான் கும்பராசியை கொடுத்துருக்காங்க. கும்பம் அப்படின்னாலே லைஃப்ல பதினோராம் இடத்தை சொல்வது. ராசியில பாத்தீங்கன்னா கும்பராசி பதினோராவது ராசி, அந்த வீட்டுக்குரியவர் சனி பகவான். எப்ப சின்ன சின்ன ஆசையிலிருந்து நம்முடைய அத்தனை விதமான பெரிய பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய ஸ்தானம் ஜோதிடத்துல பதினோராம் இடம். அந்த பதினோராம் வீட்டுக்கு உரியவர் சனி பகவான். அப்ப எல்லா விதமான நம்முடைய விருப்பங்களும் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு இடம் பதினோராம் இடம். அந்த இடத்தை தான் நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துல அவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப சனி தொடர்பு கொண்டாலே லைஃப்ல நம்முடைய காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு, அந்நிய பாஷை, அந்நிய மொழி, அந்நிய மதங்கள், அடுத்த ஜாதியினர், இதையெல்லாம் சொல்லக்கூடியவர் சனி பகவான். அவர் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல பார்வையிடுகிறது. ஏதோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்வது அல்லது பார்ப்பது, உங்க வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு ஆண் பெண் தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஆக காதல் என்பது நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாசல். இங்க வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சொன்னது பன்னிரெண்டு ராசியில முக்கியமான ராசிகளுக்கு. பாக்கி இருக்கிறவங்க யாரும் பெருசா ஒன்றும் வருத்தப்படாதீங்க. இதுல சொன்னவங்க யாரும் சந்தோஷப்படாதீங்க. காதல் வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு, லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புன்னு தான் சொல்லியிருக்கேன். உங்க எல்லோருக்குமே தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தசாபக்தி இருக்கும், அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த தசாபக்தி அடிப்படையில் இந்த கோச்சார கிரகங்கள் நன்மையா தீமையா காதல் வயப்படுவதற்கு இதை தான் பார்த்தோம். இல்லை நான் எனக்கு அஃபேர் இருக்கு, பிரேக் இருக்கு, வாழ்க்கையில சக்சஸ் ஆகுமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ, நீங்க இந்த பனிரெண்டு ராசியில பிறந்தவங்க அத்தனை பேரும் நம்முடைய காதல் கிரகம் அப்படின்னா சுக்கிரன், வீனஸ். அது மட்டும் இல்ல, இந்த காதலுக்கான முக்கியமான கிரகம் சனி பகவான், காதல் நிறைவேறுவதற்கு. அப்ப நீங்க மெயினா என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழ்க்கையில சனி அப்படின்னா மூத்தோர்கள், முன்னோர்கள், வயதுக்கு முதிர்ந்தவர்கள், தாய் தந்தையர்கள். ஸோ நம்முடைய அம்மா அப்பா, நம்முடைய தாத்தா பாட்டி, நமக்கு வயதுல மூத்தவர்கள், நீங்க எந்த வயதாக இருக்கலாம், உங்க வயதுக்கு மூத்தவர்கள், இவர்களுக்கு நீங்கள் உதவி பண்றதை சனி பகவானுக்கு செய்யக்கூடிய நேரடியான பிரதிநிதியாக இருப்பீங்க.
அதுவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய விருப்பம் ஆசைகளை பூர்த்தி பண்ணும். இதுக்கு நீங்க பெருசா கோயிலுக்கு போகணும் இல்லை, பரிகாரம் பண்ணணும்னு இல்லை, விரதங்கள் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. உடலாலும் மனதாலும் எண்ணத்தாலும் யாருக்கெல்லாம் வயதானவர்களுக்கு உதவி பண்ணுகிறீர்களோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அது அத்தனையும் பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட சனி பகவானை நாம் வணங்குவோம், போற்றுவோம், அவருடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம்.